கோவை சிங்காநல்லூர் அடுத்த வரதராஜபுரம் பகுதியில் உள்ள மகாத்மா காந்தி நூற்றாண்டு நினைவு நடுநிலைப் பள்ளிக்கு பிரீமியர் மில்ஸ் குரூப் சமூக பொறுப்புணர்வுடன் சுமார் நான்கு கோடி மதிப்பீட்டில் பதிமூன்று வகுப்பறைகளை மாணவர்களுக்காக அர்ப்பணித்துள்ளது. ஜவுளி மற்றும் நூற்பாலைகள் துறையில் முன்னணி நிறுவனமாக பிரீமியர் மில்ஸ் செயல்பட்டு வருகின்றது. பிரீமியர் மில்ஸ் குரூப் ஆஃப் கம்பெனிகள் சமூக மேம்பாட்டிற்கான அர்ப்பணிப்புடன் கோவை வரதராஜபுரத்தில் உள்ள காந்தி நூற்றாண்டு நினைவு நடுநிலைப் பள்ளியுடன் இணைந்து சுமார் எழுநூற்று ஐம்பது பள்ளி மாணவர்கள் பயனடையும் வகையில் மிகவும் பழுதடைந்த இப்பள்ளி கட்டிடத்தை இடித்துவிட்டு புதிய பள்ளி கட்டிடங்கள் கட்டி மாணவர்களின் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்டது. இதனை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கோவை சரக டிஐஜி சரவணசுந்தர் பதிமூன்று வகுப்பறைகளை மாணவர்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பிரீமியர் மில்ஸ் குழும நிறுவனங்களின் தலைவர் ஜெகதீஷ் சந்திரன், இயக்குநர்கள் சபிதா சந்திரன், டாக்டர் ஸ்ரீனிவாசன், சாந்தி ஸ்ரீனிவாசன், கவிதா சந்திரன், ஆதித்யா ஸ்ரீனிவாசன், பிரீமியர் மில்ஸ் குழும நிறுவனங்களின் பணியாளர்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள், மாணவர்களின் குடும்பத்தினர் என பலரும் கலந்து கொண்டனர். கல்வியை உலக மாற்றத்திற்கான மிகச்சிறந்த ஆயுதம் என்று கூறிய நெல்சன் மண்டேலா வாக்கை காக்கும் வகையில் நம்ம பள்ளி நம்ம ஊரு பள்ளி என்ற நோக்கத்தில் இந்த பள்ளியின் புதிய கட்டிடம் திறக்கப்பட்டது. மேலும் இதற்காக நான்கு கோடி செலவு செய்துள்ள நிலையில் பதிமூன்று வகுப்பறைகள், கழிவறைகள் அனைத்தும் மாணவர்களின் பயன்பாட்டிற்காக கொண்டுவரப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
காந்தி சுடப்பட்டு இறந்த உடன் காந்தி நினைவு நிதி ஆரம்பிக்கப்பட்டது. அந்த நினைவு நினைவு நிதி இந்தியாவெங்கும் பல நிகழ்வுகளை, பல பள்ளிகள், கல்லூரிகளை நடத்தி வருகிறது. காந்தியுடைய நூற்றாண்டு விழா வகுப்பு துவக்கப்பட்ட இந்த பள்ளி காந்தி நினைவு நூற்றாண்டு பள்ளி. அதுக்கு கட்டிட வசதிகளை, கட்டிடம் மற்றும் கட்டிடத்துக்குள்ளே இருக்கக்கூடிய வசதிகள், மாணவர்கள் உட்காரக்கூடிய பெஞ்ச், டெஸ்க், கரும்பலகைகள் அனைத்தையும் இன்று நமக்கு நன்கொடையாக பிரிமியர் குழும நிறுவனங்களின் சார்பாக கொடுத்திருக்கின்றார்கள். காந்தி நினைவு நிதியின் சார்பாகவும் தமிழ்நாடு காந்தி நினைவு நிதியின் சார்பாகவும் அவர்களுக்கு மிக ஒரு மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு, தினக்கூலிகளுக்கு தரமான ஒரு கல்வியை வசதியான ஒரு வகுப்பறைகளை கொண்டு கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. அந்த ஆசையை இன்று நிறைவேறி இருக்கிறது. இந்த பகுதி மக்களுக்கு தரமான கல்வியை கொடுப்பதற்கு எங்களுடைய அந்த கமிட்மெண்ட்டையும் கூறிக்கொள்கின்றோம். இது நடுநிலை பள்ளியாக இருக்கக்கூடிய இந்த நடுநிலை பள்ளியை இன்னும் சில ஆண்டுகளில் உயர்நிலை பள்ளியாகவும் மேல்நிலை பள்ளியாகவும் மாற்றுவதற்கான முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். எப்படி நடந்தாலும் இந்த பள்ளியை ஒரு இலவச கல்வியை கொடுக்கக்கூடிய பள்ளியாகத்தான் இருக்கும். அதற்கு தமிழ்நாடு காந்தி நினைவு நிதி உத்தரவாதம் அளித்து இந்த கட்டிடங்களையும் கட்டிடங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வசதிகளையும் செய்து கொடுத்த பிரிமியர் குழும நிறுவனங்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் எங்களுடைய மகிழ்ச்சியையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அண்ணாமலை, தலைவர், தமிழ்நாடு காந்தி நினைவு நிதி.